Welcome to my channel.
Welcome to Channel.
சேவல்.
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 மாடப்புறா.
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 ஐவர்ணக்கிளி.
அல்லொலி.
ஐவர்ணக்கிளி.
அல்லொலி.
சிட்டுக்குருவி.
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 நாரை.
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 கோழி.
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 அண்டம் காக்கை.
காக்கை.
அண்டம் காக்கை.
அண்டம் காக்கை.
மயில்.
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 கிவி.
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 காகம்.
காவை.
காகம்.
காவை.
கழுகு.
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 ஆந்தை.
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 அன்னம்.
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 பென்குயின்.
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 மரங்கொத்தி.
கொத்தி.
மரங்கொத்தி.
கொத்தி.
தீக்கோழி.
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 கொண்டலாத்தி.
கொண்டாத்தி.
கொண்டலாத்தி.
கொண்டாத்தி.
மீன் கொத்தி.
மீன் கொத்தி.
மீன் கொத்தி.
கொத்தி.
பருந்து.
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 வௌவால்.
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 மைனா.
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 Thanks for watching.
Thanks Balaji.
Like and subscribe.